Russia-விற்கு எதிரான வாக்கெடுப்புகளை புறக்கணிப்பது என்பது அந்நாட்டிற்கு ஆதரவாக இந்தியா இருக்கிறது என்பதை உணர்த்துவதாக லயோலா கல்லூரி பேராசிரியர் பெர்னாட் டி சாமி கூறியுள்ளார்.
உக்ரைன் ரஷ்யா போர் விவகாரத்தில் இந்தியா ஒரு நிலைப்பாடை எடுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? குறிப்பாக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளும் கூட இந்தியாவை விமர்சிக்க ஆரம்பிச்சிருச்சு, இந்தியா இதில் தடுமாறுது அப்படின்னு விமர்சிச்சிருக்கு. ஸோ இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இந்த போர் துவக்கத்துலேருந்தே நம்ம என்ன பார்க்குறோன்னு சொன்னால், இந்தியாவினுடைய நிலைப்பாடு வந்து அது யூஎன் ஓட்டிங்காக இருந்தாலும் வந்து நம்ம அதில் பங்கேற்கவில்லை. அதே சமயத்தில் இதுவரைக்கும் நடந்த எல்லா ஓட்லையுமே நம்ம வந்து பங்கேற்கவில்லை. அப்படின்றப்ப நம்ம வந்து என்ன சுட்டி காமிக்க விரும்புகிறோம்னா, நம்ம வந்து ரஷ்யா பக்கம்தான் இருக்கிறோம் அப்படின்றதான் நம்ம ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதற்கு வந்து பல காரணங்கள். இதில் வந்து வரலாற்று பூர்வமாக நம்ம பார்த்தோம்னா, ரஷ்யாவோட வந்து இந்தியாவினுடைய உறவு வந்து மிக அதிகமான உறவாக இருக்கின்றது. நம்மளுடைய இராணுவத்தினுடைய இதுன்றதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட வாங்கக்கூடிய தளவாடங்கள்லாம் மிக அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலும், எல்லா விதத்துலேயும் ரஷ்யாவோட உறவு நன்றாக இருக்கிற காரணத்தினால இந்த போரில் வந்து இந்தியா வந்து ரஷ்யாவுக்கு மற்ற நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக ஓட்டு போடுறப்ப இந்தியா வந்து எதிராகவும் ஓட்டு போடல, சப்போர்ட் பண்ணியும் போடல. அதே சமயத்தில் இந்தியா தொடர்ந்து பல தடவைகளாக இரு தலைவர்களுக்கும், ரஷ்ய தலைவருக்கும் உக்ரைன் தலைவருக்கும் சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க, இந்த போரை வந்து பேச்சுவார்த்தையினால் முடிங்க அப்படின்றத தொடர்ந்து இந்தியா வலியுறுத்தி கொண்டே தான் இருக்கின்றது.
நேரடியாக உக்ரைனுக்கு ஆதரவு கொடுக்கலனாலும் மருத்துவ உதவிகள் இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் நம்ம செய்வோம் அப்படின்னு இந்தியா தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த போர் மேலும் தீவிரமடைந்தால் இந்தியா எந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கும்?
அங்கே நடக்கின்ற ஒரு போர், அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் எல்லாமே வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு தான் இது வந்து அதிகமாக இருக்க பண்ணுறது. நம்ம பொறுத்த வரைக்கும் இது அதிகமாக பாதிக்காது. ஆனால்
பொருளாதார தாக்கம் எதுவும் இருக்கா?
பொருளாதார தாக்கம் அப்படின்றப்ப இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து உலக சூழலில் வந்து எண்ணெய் விலைகள் அதிகமாகி இருக்கின்றன. அந்த விதத்தில் வந்து இந்தியாவிலையும் இப்போ எண்ணெய் விலை கொஞ்சம் கூட ஏறி இருக்குது. அதனால தான் நம்மளுக்கு வந்து எண்ணெயை வந்து இவங்க கொடுக்குறேன், ரஷ்யாவே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம ரஷ்யாட்டேருந்து வாங்கக்கூடிய எண்ணெய் அளவு கூட இன்றைக்கி கொஞ்சம் அதிகரித்திருக்கின்றது. அந்த விதத்தில் வந்து கச்சா எண்ணெய் நம்மளுக்கு மற்ற இந்த பாதிப்பினால் நம்மளுக்கு மற்ற நாடுகள்கிட்டேருந்து கிடைக்காட்டி கூட நம்மளுக்கு வந்து ரஷ்யாட்டேருந்தும் இப்போ வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது.